சாண்டில்யனின் ராஜ திலகம் பாகம் ஒன்று. மகாபலிபுரம் கடற்கரை ஓரம் மைவழிச் செல்வியின் மையலோட்டு மதுர விழிகள் கடற்கரை மணலை தட்டி தட்டி தாளம் போட்ட மந்த அலைகளையும், தூரத்தே முழு மதியை பிடிக்க முயன்று கொண்டிருந்த மலை போன்ற அலைகளையும், அந்த அலைகளின் எழுச்சியில் அலைந்தாடிய நாலைந்து படகுகளையும், அலைகளின் இரைச்சலையும் அடக்குமளவுக்கு சிறு சிறு சிரித்து கடலாடிய இளம் ஆடவர் பெண்டிர் கூட்டங்களையும் பார்த்து பார்த்து பரவசம் அடைந்தது. ஆனால் அவள் இதயம் இந்த மாமல்லபுரத்துக்கு காஞ்சி மாநகரமும் இணையாகாது என்று சொல்லிக்கொண்டு பெருமிதப்பட்டு விம்மியதால் கருங்கல் தூணை அணைத்து நின்ற அவள் இடது கை சற்றே இடது மார்பகத்தை முன்னைவிட அதிகமாக கல்லில் அழுத்த செய்தது. சற்று வலியெடுத்தாலும் அந்த வலி கூட அந்த சமயத்தில் பேரின்பம் அளித்தது. மாமல்லபுரத்தின் கடந்த காலத்தையும் தற்போதைய காலத்தையும் நினைத்து பார்த்தாள் மைவழிச் செல்வி. சங்க காலத்தை விட ஒருபடி அதிகமாகவே கடல் காட்சி அளித்ததை சிந்தித்து பெரிதும் மகிழ்ந்தாள் அந்த மங்கை. மேல் திசை மரக்கலங்கள் மட்டுமின்றி சீன நாட்டு கப்பல்களும் ஒன்று சேர்ந்து விட்டதால் அன்று பெரிதும் மகிழ்வு செய்தாள் அவள். அத்துடன் அன்று தான் கட்டி நின்ற கருங்கல் தூணையும் அதன் உச்சியில் இருந்த மாட விளக்கையும் அதேபோல் கடற்கரை நெடுகிலும் இருந்த மற்ற கருங்கல் தூண்களையும் அவற்றின் உச்சிகளில் மரக்கல எச்சரிப்பு விளக்குகளையும் அமைத்து வைத்த பல்லவ மன்னர்களின் யுக்தி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று எண்ணினாள். அன்று சித்ரா பௌர்ணமி. மங்கையரெல்லாம் நிலவொளியில் அலைக்கடல் நீரில் அமிழ்ந்து அலைந்து துழைந்து சிரித்து நீராடிக் கொண்டிருந்தனர். அவள் மட்டும் அவர்களோடு கலக்காமலும் நீராடச் செல்லாமலும் மாமல்லபுரத்து கடலிடம் கொண்ட மையலில் மூழ்கி அதன் அழகை பருகுவதிலும் அதன் பெருமையை பற்றி நினைத்து பெருமிதம் கொள்வதிலுமே காலத்தை கழித்து கொண்டிருந்தாள். இத்தனைக்கும் அன்று கடலாடு நிகழ்ச்சி கண்களை மட்டுமின்றி கருத்தையும் பறிப்பதாகவே அமைந்திருந்தது. பெண்களும் ஆண்களும் ஏராளமாக கூடி அன்று மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்து கடலாடிக் கொண்டிருந்தனர். கடலில் நீண்ட தூரம் பெண்கள் சிலர் தங்கள் கணவனுடன் சென்று நீரில் அமிழ்ந்து நீரின் வேகத்தில் ஒருவர் மீது ஒருவர் அர்த்தமுள்ள பார்வைகளை வீசிக்கொண்டனர்.
அர்த்தமுள்ள இன்பச் செயல்களிலும் ஈடுபடலாயினர். இளமங்கையர் சிலர் இடுப்பளவு ஆழம் வரை தங்கள் பின் நிழல்கள் அசைய அசைய நடந்து சென்று கொண்டிருந்தாலும் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றனர். இளமங்கையரின் பார்வையின் பொருளை புரிந்து கொண்ட அவர்களின் காதலர்கள் சற்று அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு அப்பெண்களின் ஆடை நனைந்து ஒட்டி கிடந்ததால் அளவுக்கு மீறி ஆசை காட்டிய பின் அழகுகளின் அசைவுக்கு மயங்கி எது வந்தாலும் வரட்டும் என்று துணிந்து அவர்களைத் தொடர்ந்து அலைகளில் பாய்ந்து சென்றனர். அப்படி சென்ற வாலிபரும் இளமங்கையரும் சமய சந்தர்ப்பம் பார்த்து அலைகளில் மூழ்கியும் எழுந்தும் ஆங்காங்கு ஜோடி சேர்ந்து விட்டதால் ஏற்பட்ட சிரிப்பொலிகள் அலைகளின் இரைச்சலோடு கலந்து கொண்டிருந்தன. அப்படி தங்களுடன் கடலாட வந்த காதலர்கள் கைகள் சிற்றிடைகளில் தவழும்போது இடம் கொடுத்த இளமங்கையர் அவர்கள் அத்து மீறும்போது ஓஹோ என்று விடுத்த எச்சரிக்கைகள் எத்தனை போலி என்பதை உணர்ந்த அலைகள் காதல் ஜோடிகளைச் சேர்த்து உருட்டி விட்டு கொண்டிருந்தன. அதிக தூரம் போக இஷ்டப்படாமல் கரைக்கு அருகில் இடுப்பளவு நீரிலேயே ஆழ்ந்தாடிய சில இளம் மனைவிமார்கள் தங்கள் கழுத்தில் இருந்த மங்கள நாண்களையும் பொன் ஆபரணங்களையும் தேய்த்து விட்டு கொண்ட போது அந்த ஆபரணங்களுக்கும் அவர்கள் விம்மிய மார்பகங்களுக்கும் இடையே புகுந்த அலைகள் சற்று எட்ட நீராடிக் கொண்டிருந்த அவர்கள் கணவன்மார்களுக்கு போட்டியாக தாங்கள் முளைத்து விட்டதை எண்ணி கேலி நகை புரிந்தன. நீராடிய பெண்கள் பலர் மிக மெல்லிய வெண்மை நிற ஆடைகளை அணிந்திருந்தனர். சிலர் தங்கள் அழகுகளை ஆடவர் கண்களிலிருந்து மறைக்க அலைக்குள்ளேயே அமிழ்ந்திருந்தனர். மற்றும் சிலர் எழுந்து நின்று ஆடையை இரட்டையாக சுற்றி கொள்ள முயன்றனர். ஆயினும் எட்ட நீராடிய வாலிபர்களின் கழுகு கண்கள் அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளவே செய்தன. வாலிபர்களும் பெண்களின் கண்களை தங்கள் பால் இழுக்கவும் தங்கள் திறனை காட்டவும் கடலின் ஆழமான பகுதிக்கு சென்று அலைகளின் மீது தாவி தாவிச் சென்றனர். கரை ஓரத்தில் நின்ற பெரும் தூண்கள் தலையில் விளக்குகளை ஏந்தி தூர வரும் மரக்கலங்களுக்கு அங்கு துறைமுகம் இருப்பதையும் துறைமுகம் அருகே பாறைகள் இருப்பதையும் காட்டின.
அந்த தூண்களில் பல்லவ சிற்பிகள் வடித்த யாளிகளும் தங்கள் பயங்கர கண்களை கடற்பரப்பின் மீது ஓட்டின. சித்ரா பௌர்ணமி கூட்டத்தை உத்தேசித்து கடற்கரையில் பல இடங்களில் நடப்பட்டிருந்த தீப்பந்தங்களின் ஜுவாலைகளும் அவற்றுக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த உணவுச் சாலைகளும் மாமல்லபுரத்தை பெரிய நகரமாக்கியது. இந்த மனோகர காட்சி முழுமையும் மைவிழிச் செல்வி கவனிக்கவே செய்தாள். தொடரும்.